Lollu Sabha team ஆளுங்க சினிமாவை கலாய்ச்சி கலாய்ச்சி சினிமாவில் ஒரு இடம் பிடிச்சிட்டீங்களே.
சினிமா வந்துட்டு நாங்கள் கிண்டல் பண்ணியிருந்தோம் அப்படின்றது வந்து உண்மையிலே தப்பான ஒரு விஷயம். ஏன்னா நான் பண்ண எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சீனை நாங்கள் பண்ணால் எப்படி பண்ணுவோம் அப்படின்னு தான் பண்ணுவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா லொல்லு சபாலே ஒரு பஞ்ச் டைலாக் இருக்கும் அந்த நாட்களுக்கு. குழந்தைய என் மடியில் உட்கார வச்சிங்கன்னா நான் மாமா, இதே உங்கள் சம்சாரத்தை என் மடியில் உட்கார வச்சிங்கன்னா நீங்கள் மாமா அப்படின்ற மாதிரி பஞ்சை உல்ட்டா பண்ணி சொல்லியிருப்போம். ஸோ இது வந்து லொல்லு சபானதை உல்ட்டா பண்ணி சொல்கிறது தான். இது கண்டிப்பாக அவங்களுக்கே பிடிக்கிற மாதிரி விதத்தில் நாங்கள் பண்ணுறதுனால தான் எங்களை சினிமாவில் கூப்பிட்டாங்க. அவங்கள ஹட் பண்ணுற மாதிரி தான் கண்டிப்பாக கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஸோ இப்போது பாக்யராஜ் சார் படத்தில் எவ்வளோ பெரிய படம் முந்தானை முடிச்சுன்ற படம். ஸோ அந்த படத்துடைய கண்டினியூஷன் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் இமிடியேட் பண்ண விஷயம் அவங்கள ஹட் பண்ணாமல் அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணால் அந்த ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும்.
முந்தானை முடிச்சு பார்ட் 2வா? அப்போ முருங்கைக்காய் சமாச்சாரம் மாதிரி என்ன இருக்கு?
கண்டிப்பாக முருங்கைக்காய் சமாச்சாரமே இதில் இருக்குது. ஏன்னா பாக்யராஜ் சாரும் ஊர்வசி மேடமும் அப்படியே அதே பரிமளமாகவும் அதே வாத்தியாராகவும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. முந்தானை முடிச்சு அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாயிட்டான். இதில் வந்து சும்மா ஒரு ரெட்டை வாழைப்பழம்ன்ற ஒரு மேட்ரு ஒன்று வச்சுருக்கோம். அது நிறைய பேர் ஊர் சைட்லலாம் சொல்லுவாங்க, ரெட்டை வாழைப்பழம் சாப்பிட்டா ரெட்டை புள்ள பிறக்கும் அப்படின்னு. முருங்கைக்காய் சாப்பிட்டா எப்படி மூடு வருதோ அதே மாதிரி ரெட்டை வாழைப்பழத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவர் இருக்குது. அது இந்த படத்தில் சொல்லியிருக்கோம்.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
ரஜினி உங்களை கூப்பிட்டு எனக்கு பதிலாக நீ அரசியலுக்கு போப்பா அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னா கண்டிப்பாக போவேன்.
டைவர்ஸ் கேஸ் எல்லாம் என்கிட்ட வருதுப்பா. நான் என்ன கோர்ட்டா இல்ல வக்கீலா? ஒரே குஷ்டமப்பா.
நீங்க நமிதாவை தான் ஹீரோயினை போட்டு ஃபிலிம் பண்ணணும்னு அடம் பிடிச்சீங்களாம்ல?
நமிதாவா? இல்லையே, நான் நயன்தாரா தான் ஹீரோவா நடிக்கணும்னு அடம்பிடிச்சேன். யாரோ உங்களுக்கு தப்பாக இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நமிதா வேணா அம்மா கேரக்டர் போட்டுக்கலாம்.
ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள அலம்பல பாரு.
சந்தானத்துக்கு போட்டியா தான் உங்களை சினிமாவில் வளர்த்து விடுறாங்களா?
இல்லை, எங்கள் ரெண்டு பேரும் என்றைக்குமே போட்டி இருந்ததே இல்லை. ஏன்னா எங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து அது ப்ரெஸ்ஸுக்கும் சரி எல்லாருக்குமே தெரியும். ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான் நாங்கள். அதெல்லாம் எங்களுக்குள்ள போட்டியெல்லாம் பெருசாக இல்லை.
பிரதர், உங்களை பார்த்தா மாட்டு ஊசி போடுற டாக்டர் மாதிரியே இருக்கிறீங்க. என் வாழ்க்கையில எதனா ஊசி போடணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க.
தூக்கிட்டுமா?
உலகம் ஏன் இன்னும் அழியல?
ட்ரெயின் கரெக்ட் டைம் வர மாட்டேங்குது, கரெக்ட் டைம் கரண்ட் கரெக்ட் டைம் வர மாட்டேங்குது. அது மாதிரி உலக அழியிறதும் ஒரு வாரம் போஸ்ட்போன் ஆயிருக்கலாம். பார்ப்போம், வெயிட் பண்ணி.
சினிமாவில் ஒரு ரவுண்டு வர்றேன்னு சொல்றீங்களே, ஒரு ரவுண்டுன்றது எத்தனை கிலோமீட்டர்?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு ரவுண்டுன்றது கிலோமீட்டராக தெரியாது, பட் சில வருஷங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் நல்லா பீக்கில் இருப்பாங்க. சில பேர் ஒரு 15 வருஷம் இருப்பாங்க, 20 வருஷம் இருப்பாங்க. சில பேர் ஒரே வாரம், இந்த வாரம் வெள்ளிக்கிழமைலேருந்து அடுத்த வாரத்தோட போயிடுவாங்க.
அந்நிய முதலீட்டை தடுக்க என்ன பண்ணலாம்?
அந்நிய முதலீட்டை தடுக்க ஏதாவது ஐடியா? பேசாமல் ஒரு வாரத்துக்கு பேங்க்கெல்லாம் லீவ் விட்ருங்க.
எந்த பங்கா எந்த பங்கா இருக்கும்? மாரியம்மன் இந்தியன் பேங்க்.
ரசிகர்களுக்கு ஒரு பஞ்ச் சொல்லுங்க.
நான் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் கலாய்க்க மாட்டேன். கலாய்க்க ஆரம்பிச்சிட்டா அவங்க காண்டாகிற வரைக்கும் நிறுத்தவே மாட்டேன்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.